Hello friends, welcome to Mayura Creation. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான neck design ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நெக்கோட விட்த் மார்க் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நெக்கோட டெப்த்து செவன் இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ நெக் டெப்த்து தேவையோ அவ்வளோத்துக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அதை ஜாயின் பண்ணி லைன் ட்ரா பண்ணிக்கலாம். எந்த ஒரு நெக் ஷேப் ட்ரா பண்ணாலும் நம்ம ஃபஸ்ட்டு எல் ஷேப் ட்ரா பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். எவ்வளோ நெக் டீப் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கீழேருந்து மேலே ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஸ்கேல் வச்சு ரெண்டு பாயிண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ட்ரா பண்ண லைனுக்கு ஹாஃபாக எடுத்துக்கலாம். இதாவது ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது, இதில் பாதி டூ இன்ச்சு. இந்த டூ இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்படி மார்க் பண்ணதுக்கு மேலே அரை இன்ச்சு எடுக்கக்கூடாது, அதை விட ஒரு பாயிண்ட் முன்ன தள்ளி லைட்டாக ஒரு சின்ன மார்க் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த மார்க்கையும் அந்த லாஸ்ட் எண்டையும் சேர்த்து ஒரு கேர்வை வளைச்சி அழகாக மார்க் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஆம்கோல் ஸ்கேல் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து மேலே மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. மேலே இப்போ எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. அதில் ஃபுல்லாகவே நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சீம் அலவன்ஸ்க்காக நம்ம ஹாஃப் இன்ச்சு நம்ம விடணும். எடுத்து போக அதில் இருக்க மீதி தான் ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும். பாருங்கள், ஹாஃப் இன்ச்சஸ் வந்து நம்ம சீம் அலவன்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு பாதியாக ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி தான் ரெண்டு இன்ச்சுக்கு உங்களுக்கு ஹாஃப் இன்ச்சுக்கு முன்னாடி ஒரு தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்படியே நம்ம வளைச்சி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை விட ஜாஸ்தி உங்களுக்கு கர்வ் தேவைப்பட்டுனா ஹாஃப் அன் இன்ச்சஸ் இல்லை, அதை விட முக்கால் இன்ச்சஸ் கூட நீங்கள் நல்லா கர்வாட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ
அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எடுத்திருக்கேன்.
அதை வச்சும் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இல்லாமல் ட்ரா பண்ணுறதுக்காக சொன்னேன். இப்போது நம்ம ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை யூஸ் பண்ணி நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். இந்த லைனை ட்ரா பண்ணிட்டோம். இந்த பக்கம் வச்சு பார்க்கலாம், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த இது கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம், ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால நான் அதை திருப்பி ட்ரா பண்ணலை, கரெக்டாக இருக்குது, அப்படியே விட்டுறேன். உங்களுக்கு இப்படி தேவைன்னா நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலையும் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமலே பண்ணலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே நெக்கை கொஞ்சம் ஸ்ட்ரவுட்டாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணணும்னா ஒன் இன்ச் வெளியே தள்ளி மார்க் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இது ஷோல்டர் ஃபால் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. இப்போ நான் அந்த மெத்தடையும் ட்ரா பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு ஒரே ஒரு சேஞ்சஸ் தான் பண்ணுறோம், வேறு எல்லாமே அப்படி சேமாக தான் இருக்குது. அந்த இடத்துல மிட் பாயிண்ட்லேருந்து அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் மேலே தள்ளி மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஒன் இன்ச் வச்சுட்டு நேராக நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நான் ப்ளூ கலரில் போட்டிருந்து உங்களுக்கு தெரியலைன்னாலும் பிங்க் கலர் மார்க் சாக் எடுத்து நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன் பாருங்கள். அந்த லைட்டாக தான் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது பண்ணால் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஷார்ட்டாக போடுறதை விட கொஞ்சம் விரித்து போட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக மார்க் பண்ண நெக் லைனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மீடியம் சைஸ் நெக் லைனை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ப்ளூ கலர் லைன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீட்டாக நம்ம மார்க் பண்ண லைனை அழகாக கர்வாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நெக்லைனை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே நீட்டாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கா? இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பிங்க் கலர் ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அந்த லைனை நம்ம கட் பண்ண போகிறோம். அது நீட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எக்ஸ்ட்ரா நம்ம ஒன் இன்ச் கொடுத்தோம் இல்லையா, அந்த லைனை நம்ம கட் பண்ணி காமிக்கிறேன். அது எவ்வளோ பெருசாக வருதுன்னு நீங்கள் பாருங்கள். ரொம்பவே பெருசாக வராது, இதனால ஷோல்டர் ஃபால் ஆகாது. இந்த மாடல் நெக் லைன்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பேப்பர் கேன்வாஸ் நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் பர்ஃபெக்டான ஷேப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நார்மலாக ஸ்டிச் பண்ணுறதை விட நீங்கள் பேப்பர் கேன்வாஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நெக்லைன் சூப்பராக வந்திருக்கு. இந்த நெக்லைன் மாடலை உங்கள் ஏரியாவில் என்ன நேம் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து இதை ஸ்வீட் ஹார்ட் நெக்லைன் இல்லைனா குயின் ஆனி நெக்லைன் சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் எதுன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.